மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போது செவன்த்து செகண்ட் டேர்ம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். செவன்த்து செகண்ட் டேர்மில் என்னென்ன யூனிட் இருக்குது அப்படிங்கிறத கவனிங்க. அதில் இப்போ ஃபஸ்ட்டு யூனிட் எண்ணியல் இருக்கும். அந்த எண்ணியல் ரொம்ப ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். ஸோ செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எண்ணியல் இந்த டாபிக் இருக்கும். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப பேசிக்காக இந்த டெசிமல் வேல்யூ, அதே போல் ஃப்ராக்ஷனல் வேல்யூ, அதாவது தசம எண்கள் என்ன, அதோட இடமதிப்பு என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம எப்படி முழு எண்கள் வந்திருந்ததுன்னா அதோட இடமதிப்பு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருந்தோம். அதே போல் தசம எண்கள் வந்திருந்தால் அதோட இடமதிப்பை எப்படி நோட் பண்ணுவோம், இதை பற்றி தெரிஞ்சுக்கோம். மற்றபடி சிம்பிளான கன்வர்ஷன் தான் இது. அதாவது பின்ன வேல்யூலேருந்து எப்படி தசம எண்கள் சொல்லலாம், தசம எண்கள்லேருந்து எப்படி பின்ன வேல்யூ சொல்லலாம், இதுதான் ரெண்டு மெயினான கான்செப்ட். ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். இதில் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு இல்லை. மற்றபடி அடுத்தடுத்த யூனிட்டாக அளவைகளில் வட்டம் சம்மந்தமாக நம்ம பார்ப்போம். அதே போல் இயற்கணிதத்தில் அடுக்கு விதிகள் இது சம்மந்தமாக நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாம் சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட் யூஸ் ஆகும். மற்றபடி இந்த முக்கோணங்களோட கோணங்கள் கூடுதல், வெளிக்கோணம், சர்வசமம் அப்படிங்கிற கான்செப்ட்டு நம்ம வடிவியலில் நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த யூனிட்டில் நம்ம பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட் யூனிட் எண்ணியலில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தசம எண்கள் டெசிமல் வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதோட இடமதிப்பை நம்ம எப்படி சொல்லணும் அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு பின்ன வேல்யூலேருந்து தசம எண்கள், தசம எண்கள்லேருந்து பின்ன வேல்யூ என்ன, இதுதான் எக்ஸாமுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஓகே, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை நீங்கள் பெருசாலாம் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, பேசிக்ஸ் தெரியாதவங்க இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். இந்த அதாவது இடமதிப்பு அப்படின்னா நம்ம ஒரு முழு எண் இருந்தால், முழு எண் 3768ன்னு இருந்துச்சுன்னா நம்ம இடமதிப்பு எப்படி நோட் பண்ணுவோம்? இப்போ இந்த வேல்யூ, அதாவது வலது பக்கத்துலேருந்து ஆரம்பித்து 1, 10, 100, 1000ன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இது இடமதிப்பு என்னென்னா 8 × 1ன்னு சொல்லுவோம். அதே போல் 6ஓட இடமதிப்பு என்ன அப்படின்னா 6 × 10ன்னு சொல்லுவோம். 7ஓட இடமதிப்பு 7 × 100ன்னு சொல்லுவோம். 3ஓட இடமதிப்பு 3 × 1000 மென்ஷன் பண்ணுவோம். அதை பொறுத்து உங்களுக்கு அடுத்தடுத்ததெல்லாம் நம்பர்ஸ் வந்துச்சுன்னா வேல்யூ சொல்லுவோம். இதை வந்து என்ன பண்ணுறோம், இந்த 10, 1, 10, 100 இதால் மல்டிபிள் பண்ணுறோம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் தசம எண்கள். இப்போ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வேல்யூ கொடுக்குறாங்க. இதில் நம்ம இந்த பாயிண்ட்டுக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் 1, 10, 100ன்ட்டு அப்படியே மல்டிபிள் பண்ணிகிட்டே இருப்போம். அதே இது டெசிமல் வந்திருந்தால் நீங்கள் லெஃப்ட் டு ரைட்டு பார்க்கணும். ஆக்சுவலாக முழு வேல்யூ வந்ததை என்ன பண்ணியிருந்தோம், ரைட் டு லெஃப்ட்டு நம்ம பார்த்துருந்தோமா? ஓகே, வலதுபுறத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே இடதுபுறம் அடுத்தடுத்தது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இங்கே டெசிமல் வேல்யூ வந்துச்சுன்னா லெஃப்ட் சைடுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மொதல் இது 0.6 தானே வரும். அப்போது அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா 1/10 இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுவோம். அதே போல் அடுத்தது 8ன்னு இருக்கா, அதை 1/100. இன்கேஸ் அடுத்த டிஜிட் ஒரு 7 அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், 7 × 1/1000ன்னு ஒன்று சொல்லுவோம். அப்போது இதில் இடமதிப்பு அப்படிங்கிற போது பாயிண்ட்டுக்கு முதல் இருக்கிறத 10ல் 1ன்னு சொல்லுவோம். அதே போல் அடுத்ததை 100ல் 1ன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததை 1000ல் 1 அப்படின்னு சொல்லுவோம். அப்போ டிவைட் பண்ணிக்கிட்டே தான் நம்ம போவோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதவே 10 அடுக்கில் எப்படி எழுதலாங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதவே 10 அடுக்கா இப்போ இந்த 235.68ன்னு இருக்குது. இது நம்ம என்ன பண்ணுறோம், பாயிண்ட்டுக்கு இந்த சைடு, அப்போ அதாவது 235இல் பாயிண்ட்டுக்கு இந்த சைடு பார்த்தோம்னா 10 அடுக்கு 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா 10 அடுக்கு 0ன்னு போட்டாலுமே அதோட மதிப்பு 1 தான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு 1 10 100 தானே ஆரம்பித்து 1ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். அதனால் 10 பவர் 0ன்னு போடுவோம். அடுத்தது பாருங்கள், 10 பவர் 1, அடுத்து 10 பவர் 2. இதெல்லாம் எதை மீன் பண்ணோம்? இப்போ 10 பவர் 0னா 1, 10 பவர் 1னா 10, 10 ஸ்கொயர்டு அப்படின்னா 100. அதே போல் 10 பவர் 3 இந்த மாதிரி 10 கியூப் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை 1000 மென்ஷன் பண்ணுவோம். இல்லை 10 அடுக்கில் நோட் பண்ணலாம். இதே இது பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே 6 8ன்னு இருந்துச்சு. அப்போ மொதல் இதை என்ன பண்ணுவோம் பாருங்கள், மைனஸால் நோட் பண்ணுவோம். 10 அடுக்கு -1, 10 அடுக்கு -2 இந்த மாதிரி. அதே போல் 10 அடுக்கு -3ன்ட்டு. இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னா 10 அடுக்கு -1னா 1/10ன்னு அர்த்தம். அதே போல் 10 அடுக்கு -2னா 1/10 ஸ்கொயர்னு எழுதுவோம். அந்த 10 ஸ்கொயர் வேல்யூ என்ன நோட் பண்ணலாம், 1/100 நம்ம நோட் பண்ணலாம். இதுதான் கான்செப்ட். ஸோ இதை வேறு எங்கேயாவது, அதாவது சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்டில் எங்கேயாவது தேவை இல்லை ஒரு முழு வேல்யூவாக மாற்றணும் அல்லது ஒரு பின்ன வேல்யூவாக மாற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது பேசிக் தெரியாதவங்க ஒரு 2-3 டெசிமல் வேல்யூலாம் நோட் பண்ணி அதுக்கு என்னவா மாறும். அதாவது இங்கே முழு நம்பராக இருந்தால் 10ஆல் 10 100 1000 இந்த மாதிரிலாம் மல்டிபிள் பண்ணிட்டே போவோம். டெசிமல் வேல்யூ வந்துச்சுன்னா அதே இது டிவைடில் 10 100 1000 10,000 இந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணிட்டே போவோம். இதுதான் கான்செப்ட்டு. இன்னும் நீங்கள் ஈஸியாக எந்த இப்போ பயிற்சி கணக்கெலாம் சிம்பிளான கன்வர்ஷன், இட மதிப்பு இதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி பேசிக் கன்வர்ஷன், 1 மீட்டருங்கிறத நம்ம 100 சென்டிமீட்டர்னு சொல்லியிருந்தோம். அதே இது சென்டிமீட்டர் வேல்யூவாக நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா மீட்டர்லேருந்து சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணோம்னா இந்த 100 இந்த சைடு கொண்டு வந்துடலாம், டிவைடில் வந்துடும். அப்போ ஒரு சென்டிமீட்டருங்கிறது 1/100 மீட்டர். இந்த மாதிரி நீங்கள் இந்த கன்வர்ஷன் நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். அதே போல் தான் கிலோமீட்டர்னு இருந்துச்சு அப்படின்னா இப்போது ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறத 1000 மீட்டர் மென்ஷன் பண்ணுவோம். இதிலிருந்து ஒரு மீட்டர் எத்தனை கிலோமீட்டருக்கு சமம் அப்படின்னா இந்த 1000த்தை இந்த சைடு டிவைடில் கொண்டு வந்துடலாம். அப்போ ஒரு மீட்டருங்கிறது 1/1000 கிலோமீட்டர். இதெல்லாம் கன்வர்ஷனுக்கு யூஸ் ஆகும். ஒரு மீட்டர்லேருந்து சின்ன இப்போ பெரிய வேல்யூலேருந்து சின்ன வேல்யூ அப்படிங்கிறம்போது நம்ம இந்த வேல்யூ நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே இது பெருசுலேருந்து சின்னது அப்படின்னா, அதாவது மீட்டர்லேருந்து கிலோமீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி அதோட பேசிக்கான வேல்யூவே இங்கே டிவைடில் போடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த தசம வேல்யூ எப்படி நம்ம குறிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. தசம புள்ளிக்கு பிறகு உள்ள தசம இலக்கங்களை தனித்தனியாக குறிப்பிட வேண்டும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ 0.75 அப்படின்னா உடனே நம்ம 0.75ன்னு சொல்லக்கூடாது, 0.75ன்னு சொல்லலாம். அது தனித்தனி டிஜிட். ஸோ இது ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நம்மளுக்கு தேவையில்லை, ஜஸ்ட் ரீட் பண்ணுறது தான், அவ்வளோதான். இப்போ இது நீங்கள் இதை கவனிச்சிங்க அப்படின்னா மொத்தத்துக்கு நம்ம சென்டிமீட்டராக மாற்றுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், சாரி மீட்டராக மாத்திரம் இருந்தால் 36 சென்டிமீட்டருங்கிறது எத்தனை மீட்டருங்கிறத இங்கே நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இதில் ஒரு சென்டிமீட்டருங்கிறது 1/36 மீட்டர். இதவே இப்படி எழுதலாம். அதாவது ஒரு மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டராக இருந்தால் நம்ம 100ங்கிறத விட 36 சென்டிமீட்டர் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா 0.36, அதாவது 2 0 இருந்துச்சுன்னா 2 டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சுக்கலாம். இதை நம்ம மீட்டராக எடுத்துக்கலாம். அப்போது இதுதான் மீட்டர்னு கன்வெர்ட் பண்ணியிருக்குது. அப்போ இங்கே கொடுத்துருக்கிறத பாருங்கள், 7 மீட்டர். அதுக்கப்புறம் இதையும் 36 சென்டிமீட்டரையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், மீட்டராக மாற்றிட்டோம். அப்போது 0.36ங்கிற போது மொத்தத்துக்கு 7.36 மீட்டர் அப்படின்னு நம்ம நோட் பண்ணலாம். இதுலேயே நம்ம அடுத்தடுத்தது நம்ம பார்த்தோம்னா சென்டிமீட்டரை மீட்டராக நம்ம மாற்றுறோம். அப்போது ரெண்டு ரெண்டு டிஜிட்டுக்கு முன்னாடி புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னாவே இதுதான் மீட்டர். அழகாக நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போ 26.50 மீட்டர். அதே போல் 0.93 மீட்டர், நெக்ஸ்ட்டு 36.60 மீட்டர், இந்த மாதிரி 126.45 மீட்டர்ன்ட்டு இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். அதே போல் தான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதும் இதே போல் தான் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளானதான் கன்வெர்ட் பண்ணுறதும். இது நம்ம பெருசாலாம் சேஞ்ச் பண்ணல, பாருங்கள், 1 சென்டிமீட்டருங்கிறது 0.01 மீட்டர். இந்த மாதிரி 1 சென்டிமீட்டரை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1/100 மீட்டரை 1/100ங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? 0.01ன்னு எழுதலாம். அதே இது 1 மீட்டர் 1/1000 கிலோமீட்டர் அப்படின்னா 0.001 கிலோமீட்டர். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, 1/1000 இருக்குது அப்படின்னா மேலே இருக்க நம்பர் மேலே 1ன்னு இருக்குங்களே, அது 3 டிஜிட்டுக்கு முன்னாடி புள்ளி வைக்கணும். இங்கே ஒரு டிஜிட் இருக்குது, 1ன்னு ஒரு டிஜிட் இருக்குது. அடுத்து 3 டிஜிட் வரணும் அப்படின்னா இன்னொரு ஒரு ஜீரோ சேர்க்கணும், இன்னொரு ஒரு ஜீரோ சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் பாயிண்ட்டுன்னு வைக்கணும். அப்போ 0.001ங்கிறது தான் அந்த கிலோமீட்டரோட வேல்யூ. ஸோ இதே ஒரு பின்ன வேல்யூலேருந்து டெசிமலாக மாற்றுறதா இருந்தால் இதுதான் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ இது உங்களுக்கு பின்னாடியும் சின்ன சின்ன நம்பர்ஸ் வச்சு கொடுப்பாங்க, அதையும் நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இடமதிப்பை குறிப்பிடுக, தசம எண்ணை குறிப்பிடுக அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ 3ன்னு முழு வேல்யூ இருக்குது, அப்போ 3ங்கிறது வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவைடரில் 10ன்னு இருக்குது. அப்போ ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம வந்து 10ல் 1, 100ல் 1, 1000ல் 1 அப்படின்னா பாயிண்ட்டுன்னு வச்சு 5 3 4ன்னு சொல்லலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அதே போல் தான் இங்கேயும். இப்போ 46 அப்படின்னா 46ன்னு வந்து அதுக்கப்புறம் பாயிண்ட்டுன்னு வந்து 7 2 6 அப்படியே மேலே இருக்க நம்பர்லாம் அப்படியே எழுதிருங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி தான் இருக்கும். பயிற்சி கணக்கு இதே கம்மி தான். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ரொம்ப பேசிக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. ஓகேவா? இப்போ இந்த 30 கிலோகிராம் 43 கிராமுக்கு சமமான தசம எண்ணை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் 30 கிலோகிராம் ஓகே, 43 கிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இப்போது இந்த 43 கிராம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு 1 கிலோகிராம்ங்கிறது 1000 கிராம். அப்போ 43 அப்படின்னா 43/1000. இப்போ இந்த 43/1000 அப்படின்னா கீழே வந்து 3 ஜீரோ வந்திருக்கா? 3 ஜீரோ வந்தால் மேலே 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ 43 4 3ன்னு இருக்குது, இன்னொரு ஒரு ஜீரோ தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 30.043 தான் இதற்கான ஆன்சர். இது ரொம்ப பேசிக்கானது தான். சரிங்களா? இப்போ அடுத்தது பின்னங்கள் தசம எண்களில் அந்த கன்வர்ஷன் தான். Convert to fractional to decimal, decimal to fractional இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் சிம்பிளாக ஏதாவது ஒரு வேல்யூவை மாற்றணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், பின்வரும் பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக, இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே 16/1000 அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான், கீழே 3 டிஜிட் இருக்கா, 3 டிஜிட் 0 இருக்கா, அப்போது 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏற்கனவே 16ன்னு 2 டிஜிட் தான் இருக்குது. அப்போ இன்னொரு ஒரு 0 சேர்த்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி புள்ளி வைக்கணும். இதுதான் தசம எண். அப்போ 0 புள்ளி. அதே போல் இங்கே 638இல் கீழே வந்து 10ன்னு தான் இருக்குது. 10ன்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 0 மட்டும் தானே இருக்குது. அப்போ முன்னாடி ஒரே ஒரு டிஜிட் மட்டும் புள்ளி வைக்கணும். அப்போ 63.8 இதுதான். இப்போ 1/20 அப்படின்னா நீங்கள் இப்போ இதில் நீங்கள் 2ஆல் அடிச்சு கொடுத்தாலும் சரி, ரெண்டால் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னா, அல்லது இது 0 சேர்த்துக்கலாம். 10ல் 20 அடங்கா, 0 சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 0 பாயிண்ட்டு நீங்கள் வச்சுக்கணும். ஒரு 0 சேர்த்துட்டு 0 பாயிண்ட் வச்சுக்கணும். இன்னொரு ஒரு 0 சேர்க்குறீங்கல்ல, அப்போ இன்னொரு ஒரு 0 வைக்கணும். மொதல் 0 சேர்க்கும்போது நீங்கள் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கணும். அடுத்த 0 சேர்க்கும்போது இங்கேயும் 0 சேர்த்துக்கணும். இப்போ 100/20 அடித்து கொடுத்தீங்கன்னா ஒரு 20 20, 5 20 100, அப்போ 5ன்னு போட்டுடலாம். 0.05 தான் இதற்கான ஆன்சர். இதுதான் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது. ரொம்ப சிம்பிளானதான். அதே போல் தான் இங்கேயும். இப்போ நீங்கள் 30ன்னு இங்கே 3ல் 50 அடங்காது, அதனால் ஒரு 0 சேர்க்குறீங்கன்னா 0 பாயிண்ட் வச்சுருவீங்க. இன்னொரு ஒரு 0 சேர்த்தாகணும். ஏன்னா 30ல் 50 அடங்காது, அப்போ இன்னொரு 0 சேர்க்கும்போது தான் இங்கே 0 சேர்க்கணும். அதுக்கப்புறம் 300னா ஓர் 50 50, 6 50 300. இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சலாம். ஸோ ரொம்ப சிம்பிளானது தான் இதெல்லாம். அடுத்தது தசம எண்களை பின்னமாக மாற்று அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம பண்ண அதே விஷயம்தான். இப்போது பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4. கீழேருந்து பார்க்கும்போது எத்தனை 0 வந்துச்சோ அதை நான் நோட் பண்ணேன். நீங்கள் மேலே இருக்கிறத பார்க்கும்போது டெசிமல்லேருந்து பின்னமாக மாற்றும் போது பாயிண்ட்லேருந்து மொத்தத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். 1 2 3 4 டிஜிட் இருக்குது. அப்போ 4 டிஜிட் இருக்குது அப்படின்னா கீழே 4 0 வர்ற மாதிரி 10,000 வரும். மேலே முழு நம்பர் 5 மட்டும் போட்டுக்கலாம். இதுதான் இதற்கான ஆன்சர். 5 பை அந்த 10,000ங்கிறது தான் 0.005க்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா சார்? இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதுமானது தான். அதே போல் தான் இங்கேயும். இப்போது 6.2னால 624 முழு நம்பரை நோட் பண்ணிடுங்க. டிவைடில் என்ன பண்ணணும்னா இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் தானே இருக்குது, அப்போது 2 0 வர்ற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். 624/100 அவ்வளோ. இதுதான் டெசிமலேருந்து பின்னமாக மாற்றினது. இந்த கான்செப்ட் தான் உங்களுக்கு பின்னாடி அடுத்தடுத்து சின்ன சின்ன நம்பர்லாம் கொடுத்து ப்ராக்டிஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக அதை நீங்கள் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் சொன்ன கான்செப்டை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா 0.04ங்கிறத அதை பின்னமாக மாற்றுங்க அல்லது எளிய பின்னமாக மாற்றுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு இப்போ முழு நம்பரை போட்டுட்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் வந்ததுனால 100ன்னு போடணும். டிவைடில் 100ன்னு போடணும். அடுத்து இதை சிம்ப்ளை பண்ண பாசிபிள் இருந்தால் சிம்ப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன வரும்? 1/25ன்னு வரும். இதே போல் தான் மற்றதுமே. இப்போ மற்றதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இது நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் பார்க்கணும்ல, நான் சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். 3.46ங்கிறத 3 நீங்கள் அதான் முழு நம்பரை 346ன்னு போட்டுட்டு டிவைடில் என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் தானே இருந்துச்சு, அப்போ டிவைடில் 100ன்னு போட போகிறீங்க. இதை சிம்ப்ளை பண்ண போகிறோம். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 50 வரும், இங்கே 1, அடுத்து 7, 3ன்னு வரும். அதுக்கு அடுத்தது இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாது, 173/50 தான் இருக்கும். அப்போ 173க்குள்ளே எத்தனை 50 இருக்கும்? 3 50 இருக்குமா? 3 50 150. பேலன்ஸ் என்ன இருக்குது? 23ன்னு இருக்கும். ஸோ 23/50, 3 23/50 இதுதான் கலப்பு பின்னத்தில் சேஞ்ச் பண்ணியிருப்போம். இது அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். சரி, இதான் வந்து உங்களுக்கு பயிற்சினா அடுத்தடுத்ததுமே கொடுத்துருப்பாங்க. இந்த கான்செப்ட் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டாவே போதும். மற்றதெல்லாம் நீங்கள் பெருசாக தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இதுவே உங்களுக்கு டெசிமலில் வச்சு அடுத்தடுத்தது இந்த மாதிரி தியர்டிக்கல் கான்செப்டில் கேள்வி கேட்பாங்க. ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதே போதுமானதான். நீங்கள் இதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன நம்பராக தான் கொடுத்து ப்ராக்டிஸ்ன்னு கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் இதை ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்தது இதில் மற்றதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு யோசிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போது இது நான் சொன்ன கான்செப்ட் தான். தசம இலக்கங்கள் வலப்புற இறுதியில் பூஜ்ஜியங்களை சேர்க்க அந்த தசம எண்கள் மதிப்பு மாறாது. இப்போ ரொம்ப சிம்பிளானதான். இப்போ 8.36ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன தான் அந்த வலதுபுறம் எத்தனை ஜீரோ சேர்த்தாலும் அதோட மதிப்பு 8.36 தான். ஸோ அதோட மதிப்பு வந்து வலதுபுறம் சேர்க்குறாங்கன்னா இதோட மதிப்பு மாறாது. ஸோ இந்த கான்செப்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. நெக்ஸ்ட்டு, ஸோ இதுலேயும் பயிற்சினே அதே சிம்பிளான கான்செப்ட் தான். ஸோ நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அதனால தான் இதோட இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சது. மொத்தம் மூணே கான்செப்ட் தான் நான் சொன்ன மாதிரி. ஒன்று இடமதிப்பு, இன்னொன்று பின்னத்திலிருந்து தசம வேல்யூ, அடுத்து தசமத்திலிருந்து பின்ன வேல்யூ. இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.